நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் Jersey யில் ஒரு தலையீத்து கிடாரி, வளர்ப்பு கிடாரிங்க, ரெண்டு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரி, நல்ல பெருவெட்டு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை அதிர்ச்சி. அப்படி ஒரு ஹச்சப் கிடாரிக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள். இந்த கிடாரி எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த கிடாரியோட விலை நிலவரம் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. பியூர் Jersey ங்க, வளர்ப்பு கிடாரி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது, இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருந்தால் தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட கிடாரி, எல்லா கிளைமேட்டும் கொண்டு போன அடாப்ட் பண்ணிக்கும். நெத்தி சுழியாகட்டும் முது சுழியாகட்டும் கரெக்டான ஸ்தானத்தில் தான் இருக்குது. தவறான சுழி அமைப்பு எதுவும் இல்லை, மடிக்கூச்சம் கிடையாது, கறவைக்கு கால் நனைக்க தேவை கிடையாது, நல்ல குழந்த குணம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு தடவை நேரில் வந்து பாருங்க அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சுக்க. அப்படி இல்லைன்னா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அனுசரிப்பு உண்டுங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரி, பெருவெட்டு கிடாரி, நல்ல லாபம் ஈட்டி தரக்கூடிய அடி கிடாரி அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சுக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இண்டிவிஜுவலாக மாட்டை வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஃபுல் டீட்டெயில் கூட தரலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சுக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க.